இன்று பாரத அரசாங்கமும் இந்த கொள்ளைக்கூட்ட தமிழக அரசாங்கமும் கைகோத்து கும்மாளம் போட்டுக் கொண்டிருக்கின்ற காலம் இது. பேச்சு ஒன்று, செயல் ஒன்று. நாட்டை ஆள தகுதி இல்லாத மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களே, தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்தா கூட நல்லா ஆளுவான், சொல்றதை செய்வான். இன்னைக்கு எடுபடி, விஜயபாஸ்கர், காமராஜ் குற்றவாளிகள். சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, 420 கேஸ் வழக்கு பதிவு பண்ண சொல்லி போட்டுட்டு பின்னாலவா. ஒரு மனசாட்சி இல்லாம காவல்துறை பாதுகாப்போட வலம் வந்து கொண்டிருக்கின்ற கேடிகளின் ராஜ்யம் ஒழிக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே 67க்கு பிறகு காங்கிரஸ் தலை தூக்க முடியல. காரணம் என்ன? என் தலைவன் மூதறிஞர் ராஜாஜி செய்த ஒரு அன்றைய தினம் நாட்டு நலனுக்காக செய்த ஒரு தவறு, தெரியாதவர்களை தூக்கி உட்கார வைத்தார்கள் இந்த கொள்ளக்கூட்டக்காரர்களை. அது இன்று நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். திரைப்பட நடிகர்களை அதோடு நிறுத்திக்கணும். தயவு செய்து அரசியலில் வராதீங்க. வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள்லாம் கட்டவுட் வச்சு பாலை விஷயம் பண்ணிட்டு உட்காந்துருங்க, அதுதான் லாய்க்கு. சட்டவிரோத செயல் செய்வதற்கு தான் நீங்கள் லாய்க்கு. சரியான கணக்கு காட்ட மாட்டீங்க. ஏழை காட்டலன்னா அவனுக்கு ஜெயில். ஆனால் இந்த மாதிரி கொள்ளடிக்கிற மந்திரிகள் காட்டினா அவனுக்கு பாதுகாப்பு. என்ன அரசியல் சட்டம் இது? உண்மையிலே வேதனை அளிக்கிறது. எனக்கே பல தொந்தரவுகள். பொய் வைக்கப்பட்ட ஜார்ஜ் தான் குட்கா மன்னர். குட்கா மன்னர் ஜார்ஜ் பொய் வழக்கு ஒன்றுமே பண்ணலை. ராத்திரி அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க. நீதிமன்றம் குடிச்சு எவ்வளோ சாரி கட்சி கொண்டா கூட அறிவில்லாத ஒரு துறையாக மாற்றியது இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி. இதில் சந்தேகமே இல்லை. மக்களுக்காக கேள்விகளை வளர்மதி என்ற பெண் மீது குண்டாஸ். என்னையா இது நாடு? இதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? எடுபடி பேசுகிறாரு என்னமோ. யார் வீட்டு பணத்தை பேசிகிட்டு இருக்க? உங்கள் அப்பன் பாட்டு சம்பாதிச்ச சொத்தா? மக்கள் வரிப்பணையா? 3 அணியா, ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி. குப்பை தொட்டியில் போயிடுச்சு இலை.
அந்த ரெட்டையில குப்பத்துக்கு போயாச்சு, இனிமேல் கிடைக்காது, கிடைக்க விட மாட்டேன். அந்த ரெட்டையிலையும் இந்தியா போட்டோ வச்சு ஊரை ஏமாத்துற கேடு கட்ட இந்த அரசாங்கம் மக்களால் அல்ல, நீங்களே ஓடிவிடுவீர்கள் என்பது மொத்த திண்ணம். கொள்ளைக்கார ஆட்சி நடைபெறக்கூடாது, பின்னால் நீங்கள் செல்லக்கூடாது. உண்மையிலே கருப்பு புள்ளி ஒழிப்பதாக இருந்தால் நாளை தினம் அறிக்கை விட வேண்டும், தமிழக அரசு கலைக்கப்படுகிறது என்று. முடியுமா உன்னால்? என்ன என்ன ஆதாரம் வேணும்? விஜயபாஸ்கர் டெல்லியில் தகவல் கட்ட எதுக்காக அங்கே கைது பண்ண அங்கே போய் உட்காந்துட்டாரு. இந்த கேடுகட்ட நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றவில்லை என்றால் 2019 பெரிய மாற்றம், ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ள ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்தில் ஏற்படும்.